வணக்கம். இன்று வெளியான எஸ்எல்சி பொதுத் தேர்வு அவங்களுடைய ரிசல்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்கூலில், அதாவது எங்கள் பாளையங்கோட்டை நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களது பள்ளி ரோஸ்மேரி மாடல் பள்ளி, பாளையங்கோட்டையில் அருகில் அமைந்துள்ள ரோஸ்மேரி மாடல் பள்ளி பாரம்பரியமிக்க பள்ளி. இதில் எங்கள் பள்ளியில் படித்த எங்கள் மாணவன் திரு பிரணவ் நந்தன் அவர்கள் 497க்கு 97 மதிப்பெண் எடுத்து இந்த மாவட்டத்திற்கு அவர் பெருமை சேர்த்துள்ளார். இதை தெரிவிக்கிறதுலையும் இந்த கொண்டாட்டத்தில் சந்தோஷத்தில் கலந்து கொள்றதுலையும் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய பள்ளி மாணவர்கள் ஒவ்வொருத்தரையும் அவங்களுடைய பொட்டான்ஷியாலிட்டி என்ன அப்படிங்கிறத நாங்கள் சிறு வயதிலிருந்தே கண்டறிந்து அதற்கு ஏற்றாறு போல எங்கள் பள்ளி ஆசிரியர்களும் அதற்கேற்று நல்ல உழைப்பு, நல்ல அவங்கள வந்து அந்த பொட்டன்ஷியாலிட்டியை வெளியே கொண்டு வரதற்கு எங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் அனைத்து உத்திகளையும் நாங்கள் முயற்சி செய்து எங்களுடைய பள்ளி மாணவர்களுக்கு எங்கள் பிள்ளைகளைப் போல நாங்கள் அதை பாவித்து அந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என்கரேஜ்மெண்ட் வேர்ட்ஸ், மோட்டிவேஷன்ஸ் கொடுத்து கொடுத்து அந்த பிள்ளைகளை நாங்கள் மாணவர்களை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே முதலாவது நான் கடவுளுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். இரண்டாவதாக எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். எங்களுடைய கரஸ்பாண்டன்ட் மேம் மிஸ்ஸஸ் சுசித்ரா ஜெயரஸ் அவர்களுக்கு இந்த வேளையிலே நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய director sir mister Ponnaiah Jairus Ponnaiah sir அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். என்னோடு கூட உழைத்த என்னுடைய 10ஆம் வகுப்பு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா, பெற்றவர்கள் அவங்க பிள்ளையை போல நம்ம ஸ்கூலில் கொண்டு வருவாங்க அப்படின்னு எங்களை நம்பி அவங்கள எங்ககிட்ட கொண்டு வந்து விட்டாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் வந்து காப்பாற்றி இந்த வருஷம் நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல மார்க் ரிசல்ட்ஸை கொடுக்க எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு உதவி செய்தார். எங்கள் மாணவர்கள் எல்லாருமே முதல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் சொல்கிறத வேத வாக்காக நினச்சி வெளி இடத்துல டியூஷன் ரொம்ப போகாமல் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் கொடுக்குற அந்த ஷெட்யூல், எங்கள் ஸ்கூலில் ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறோம், அந்த ஷெட்யூல் படியே அவங்கள நாங்கள் படிக்க வச்சோம். அதற்கு எல்லா பெற்றோர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. மாணவர்களும் எங்களுக்கு எல்லா நாளுமே ப்ரெசன்ட் வந்தாங்க சார். கடைசி நிமிஷம் வரைக்கும், எக்ஸாம் எழுதுகிற நாள் வரைக்கும் அந்த குழந்தைங்க எங்கள் ஸ்கூலில் வந்து நாங்கள் எங்கள் டீச்சர்ஸை வச்சு படிக்க வச்சோம். அதே மாதிரி எங்கள் ஆசிரியர் பெருமக்களும் காலையில் இருந்து 8:30 இருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் சிறப்பு வகுப்புகள் நடத்தி பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும், extra notes, extra words, extra motivational courses, moral classes நிறைய நாங்கள் ரிப்பீட்டடாக கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் என்ன செய்கிறோம், சிறந்தவங்களாக கொண்டு வந்துட்டுருக்குறோம் சார். இதுதான் எங்கள் வெற்றியினுடைய அந்த சிம்பிள் சார். எங்கள் மாடல் பள்ளியில், ரோஸ்மேரி மாடல் பள்ளியில் நிறைய எக்ஸாம்ஸ் வச்சோம் சார். மாதம் மாதம் நாங்கள் ஒரு மந்த்லி எக்ஸாம்ஸ் மாதிரி வச்சோம். டெய்லி நாங்கள் வீக்லி டெஸ்ட் வச்சோம். டெய்லி யூடி டெஸ்ட்டுன்னு வச்சோம் சார். யூனிட் டெஸ்ட்டுன்னு ஒன்று வச்சோம். அதாவது பகுதிகளை முழு பாடத்தை பகுதி பகுதியாக பிரித்து பேஜ் வைஸாகவும் டெஸ்ட்டு கொடுத்தோம், யூனிட் வைஸாகவும் டெஸ்ட்டு கொடுத்தோம். நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு 1 மார்க் எக்ஸாம்ஸும் நாங்கள் நிறைய கண்டக்ட் பண்ணோம் சார். அதே மாதிரி எக்ஸாம்ஸ் ஃபைனல் எக்ஸாம்ஸ் வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு இந்த பேப்பரை கொடுக்கதோட சரியில்லை, பேப்பரில் இருக்கிற தவறுகளையும் பிள்ளைங்களை வச்சு திருத்த வச்சோம் சார். இதில் மிஸ்டேக் விட்டுருக்கிற, இதில் மாற்றிக்கோ, இதில் பண்ணிக்கோ அப்படின்ட்டு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன்ஸ் நாங்கள் கொடுக்க போய் இந்த சாதனையை எங்களால் சாதிக்க முடிஞ்சது சார். சூழ்நிலை கடந்து வர்றது அது கடவுள் எங்களுக்கு கொடுத்த பலன் சார். கடவுள் எங்களுக்கு கொடுத்த பலன். அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதை நம்ம யாரும் இது பண்ண முடியாது. அது ஒரு ஆக்சிடெண்ட்டு. கடவுளுக்கு நாங்கள் முதல்ல எங்களுக்கு அவங்க நன்றி, நல்ல ஹெல்ப் பண்ணாங்க, எங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தாங்க. அதன் மத்தியிலேயும் எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் மாரல் வேல்யூஸை கற்றுக் கொடுத்துட்டே இருந்ததுனால கடவுள் எங்களுக்கு அந்த மாரல் வேல்யூஸுக்கு எப்போதுமே அது மதிப்புண்டு சார். அந்த மாரல் வேல்யூஸ். ரெண்டாவது பெற்றோர்களுடைய அரவணைப்பு இருக்குது சார் எங்கள் பிள்ளைங்களுக்கு. எங்கள் டீச்சர்ஸோட அரவணைப்பு, அதையும் தாண்டி பெற்றவர்கள் வந்து அரவணைச்சு கொண்டு போனாங்க சார். எதுவாக இருந்தாலும் டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் எங்கள் கூட நல்ல கோஆப்ரேட்டிவாக எங்கள்கிட்ட மனம் விட்டு பேசுனதுனால ஒவ்வொரு எங்கள் டீச்சர்ஸ் மீட்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன், ஆசிரியர்கள், பெற்றோருங்க இப்படி 3 பேர் உட்கார வச்சு அன்பாக பேசி நாங்கள் அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்தோம் சார். இதுதான் எங்களுடைய வெற்றிக்கான உத்தி. என்னுடைய பெயர் வந்து மிஸ்ஸஸ் ஜெயந்தி சங்கர். இந்த பள்ளியில் நான் பிரின்சிபலாக இருக்கிறேன் சார்.